இன்னைக்கு நம்ம என்றும் அழியாமல் இருக்கிற தஞ்சை அரண்மனைக்கு தாங்க போக போறோம். முதல்ல இந்த அரண்மனையை யார் கட்டினாங்க? தஞ்சாவூர்ல நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்க இந்த அரண்மனை தஞ்சை நாயக்கர்களால் கட்டப்பட்டு தஞ்சை மராத்தியர்களால் புதுப்பிக்கப்பட்டதுங்க. அப்போனா தஞ்சாவூர் சோழர்கள் ஆட்சி செய்யும் போது குறிப்பாக ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை மட்டும்தான் தஞ்சாவூருக்கு கட்டி கொடுத்தாரா? அரண்மனை எதுவும் கட்டவே இல்லையா? இல்லைன்னா சோழர்கள் யாருமே அரண்மனை கட்டவே இல்லையா கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கட்டியிருப்பாங்க. இந்த வீடியோ நீங்க முழுசா பாருங்க, இதற்கான விடையை நான் உங்களுக்கு சொல்றேன். தஞ்சாவூர்ல பாத்தீங்கன்னா திருமணத்திற்கான போர் நடந்திருக்கு. தஞ்சை நாயக்கர்களால் கட்டப்பட்ட இந்த அரண்மனையில பாத்தீங்கன்னா எண்ணற்ற பொக்கிஷங்களும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இங்க ஒரு சுரங்கப்பாதையில நம்ம இறங்கி அதை பத்தி நம்ம முழுசா பார்க்க போறோம். நம்ம சேனலை யாருன்னா புதுசா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நெவர் கிவ் அப் ஃபேமிலி என்ற சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்க ஆதரவை தாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தஞ்சாவூர் அரண்மனையை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல தஞ்சாவூரை யார் யார் ஆட்சி செய்திருக்காங்கன்னு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தஞ்சாவூரை பார்த்தீங்கன்னா 5 முக்கியமான ராஜ்யம் ஆட்சி செய்திருக்காங்க. முதல்ல முத்தையர்கள் கையில இருந்து சோழர்கள் கிட்ட ராஜ்யம் வருது. அதுக்கப்புறம் சோழர்கள் வீழ்ச்சி அடைகிறாங்க. தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் கையில வருது. அப்புறம் பாண்டியர்கள் வீழ்ச்சி அடைகிறாங்க. தஞ்சை நாயக்கர்கள் ஆட்சி செய்யறாங்க. கடைசியில 1855 வரைக்கும் தஞ்சை மராத்தியர்கள் தஞ்சாவூரை பார்த்தீங்கன்னா ஆட்சி செய்திருப்பாங்க. இப்போ தஞ்சாவூர் யார் யார் ஆட்சி செய்திருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம சுத்தி பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா தஞ்சை நாயக்கர்களால் கட்டப்பட்டு தஞ்சை மராத்தியர்களால் புதுப்பிக்கப்பட்டதுங்க. நீங்க தஞ்சை அரண்மனைக்கு புதுசா போனீங்கன்னா குழம்பிடுவீங்க. அதனால ஒரு சின்ன அமைப்பு, அதாவது லே அவுட்டை பார்ப்போங்க. 10 அமைப்பு இருக்குங்க. தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா சின்ன கோட்டை பெரிய கோட்டைன்னு 2 கோட்டை இருந்ததுங்க. இப்ப நம்ம சுத்தி பார்க்குற இடம்னு பார்த்தீங்கன்னா பெரிய கோட்டையில தாங்க இருக்கு. இந்த அரண்மனையுடைய வளாகம் எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 110 ஏக்கருங்க. சரி, இதோடைய அமைப்பை பார்ப்போம். நடுவுல பாத்தீங்கன்னா சரஸ்வதி மகால் நூலகம் இருக்குங்க. அதற்கு இன்னொரு படம் பாத்தீங்கன்னா சங்கீத மகால், மணிக்கோபுரம், நாயக்கர் தர்பார் மண்டபம், ஆயுத கோபுரம். அதற்கு இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கலைக்கூடம், அரண்மனை அருங்காட்சியகம், மராத்திய தர்பார் மண்டபம், சதர் மகால், சர்ச்சா மகாலுங்க. அதாவது கிட்டத்தட்ட 10 அமைப்பு இருக்குங்க. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்குங்க அரண்மனையோட அமைப்பு. முதல்ல நம்ம போற இடம் ஆர்ட் கேலரி, அதாவது கலைக்கூடம். சரி வாங்க, கலைக்கூடம் வழியாக அரண்மனைக்குள்ள போவோம். இங்க எங்க பார்த்தாலும் பழமை வாய்ந்த சிலைகளும் தாங்க இருக்கு. ஒவ்வொரு சிலையும் எவ்வளவு அழகாகவும் அற்புதமாகவும் இருக்குன்னு பாருங்களேன். இந்த சிலைகள் எந்த இடத்தில் கிடைத்ததுன்னு சிலைகளுக்கு கீழேயே அழகா போட்டிருக்காங்க. மக்கள் பார்வைக்கும் தெள்ள தெளிவாக வைத்திருக்காங்க. புத்த சிலைகள், முருகன் சிலைகள், அதே மாதிரி பூதகணங்களும் இருக்காங்க. அப்புறம் சிவகணங்களும் சிலைகளும் இருக்காங்க. நீங்க பார்க்காத முக்கியமான சிலைகள் உங்களுக்கு காமிக்க போறேங்க. இந்த சிலைகள் யாருன்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடித்தீங்களா? தாராசுரம் கோயிலை கட்டிய இரண்டாம் ராஜராஜ சோழங்க. பக்கத்துல அவருடைய மனைவியோடு இருக்காங்க பாருங்களேன். இந்த கட்டிடத்துடைய அமைப்பை பாருங்க, எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குல்ல. கலைக்கூடத்தை கொஞ்சம் கூட தாண்டி போனா முத்திரம் வருதுங்க. அப்படியே மேலே பாருங்களேன், அழகும் பிரம்மாண்டமும் சேர்ந்த ஆயுத கோபுரம் தெரியுதுங்க. இந்த ஆயுத கோபுரம் வழியா நம்ம மேலே ஏறி பார்க்கலாங்க. படிக்கட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப குறுகிதாங்க காணப்படுது. இப்ப நம்ம முதல் தளத்துல இருக்கோங்க. முதல்ல இந்த ஆயுத கோபுரம் 10 தளங்களோட பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஒரு நிமிடம், இதற்கு ஏன் ஆயுத கோபுரம்னு பெயர் வைத்திருக்காங்க தெரியுமா? ஒரு காலத்துல போர் சமயத்துல வெடிமருந்துகள் சேமிக்கிற இடமாகவும் போர் தேவைப்பட பொருட்களை சேமிக்கிற இடமாகவும் தாங்க, எதிரிகளை இங்கிருந்து கண்காணிக்கிற இடமாக தாங்க இருந்திருக்கு. இதனாலதான் இதற்கு ஆயுத கோபுரம்னு பெயர் வைத்திருக்காங்க. 26/2/1955 தரங்கம்பாடி கடற்கரையில் ஒதுங்கிய 92 அடி நீளமுள்ள திமிங்கலத்துடைய எலும்பானது நம்மளுக்கு இங்க பாத்தீங்கன்னா பார்வைக்கு வைத்திருக்காங்க. உயிர் வாழும் பிராணிகளில் எல்லாம் தெரியும் இதுதான் மிகப்பெரியதுன்னு. திமிங்கலம் பக்கத்திலே பாத்தீங்கன்னா வரலாறு சிறப்பு மிக்க ஓவியம் இருக்குங்க. ஆனா எல்லாம் என்ன பிரயோஜனம், எல்லாமே பாத்தீங்கன்னா டேமேஜ் ஆகி தாங்க கணக்குது. ரொம்ப ரொம்ப மோசமா இருக்குங்க. அடுத்து நம்ம போக போற இடம் மன்னர் சரபோஜி நினைவரங்கம். சரி வாங்க, படியில ஏறி உள்ள போலாம். இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சதர்மகால் அரண்மனைக்குள்ளதாங்க இருக்கு. இந்த இடத்துல தான் மன்னர் இரண்டாம் சரபோஜி வாழ்ந்து இருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மன்னர் ஒரு மிகப்பெரிய சேகரிப்பாளர். சரஸ்வதி மகால் இருக்கிற நூல்கள், சுவடிகள் எல்லாம் இவருடைய காலத்துல தாங்க சேகரிக்கப்பட்டது.
இதுல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்கள் இருக்குங்க. மன்னர் போட்ட உடைகள், வெளிநாட்டு ரூபாய்கள், பூஜை பொருட்கள், மன்னர் பயன்படுத்திய வாள்கள், மன்னருக்கு வீசுற வெண்சாமரம், கேடயம், கடாரி எல்லாமே இருக்குங்க. இது போக ஒரு காலத்துல அரசு குடும்பம் பயன்படுத்தின துப்பாக்கிகள், பீரங்கி குண்டுகள், அரசு பயன்படுத்திய பொருட்கள் எல்லாமே வைத்திருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, மன்னர் வம்ச மரபு வழியை பறைசாற்றுறபடி மாலை அணிவித்து இருக்காங்க. எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குல்ல. மன்னர் அரண்மனையில இருக்கும்போது ஆபத்து காலத்துல எந்த நேரத்திலையும் தப்பித்து போகிறதுக்கு ஒரு சுரங்கம் அமைத்திருக்காங்க. சரி வாங்க சுரங்கத்துக்குள்ள நம்ம போலாம். படிக்கட்டு எல்லாம் உடைந்து காணப்படுகிறதுங்க. வழியெல்லாம் கும்மி இருட்டா இருக்கு. இடத்துல பாருங்களேன், அவங்க பேரை எழுதி வைத்து மக்கள்கள் இந்த இடத்த பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமாக வைத்திருக்காங்க. சரி வாங்க நம்ம இன்னும் உள்ள போய் பார்க்கலாம். ஆனா ஒரு அளவுக்கு மேல சுரங்கப்பாதையை பார்த்தீங்கன்னா அடைத்திருக்காங்க. சமீபத்துல இந்த சுரங்கப்பாதையில பார்த்தீங்கன்னா பாம்பு வவ்வால்கள் வருவதாக கூறி இந்த இடத்த பார்த்தீங்கன்னா அப்படியே அடைச்சிட்டாங்க. சரி, இந்த சுரங்கம் பாதை எங்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா அரண்மனையிலிருந்து கிழக்கு புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு தாங்க போகுது. இந்த கோயில் மராத்திய மன்னர்களால் அமைக்கப்பட்டதுங்க. அரண்மனையிலிருந்து தப்பித்து கோயில் வழியா வெளியே போற மாதிரி தாங்க அமைத்திருக்காங்க. தஞ்சாவூர் கோயில் வரைக்கும் போகுதுன்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. இன்னொரு மக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, சோமநாதர்பேட்டை. இந்த பேரை நீங்க எங்கேயும் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். முந்தைய வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம சோமநாதர்பேட்டை அரண்மனை தான் பாத்தீங்கன்னா ஃபுல்லா போட்டிருப்போம். ஸோ அந்த வீடியோ யாருன்னா பார்க்கலீங்கன்னா அந்த வீடியோ போய் பாருங்க. ஸோ இங்க இருக்கிற அரண்மனையிலிருந்து சோமநாதர்பேட்டை அரண்மனை வரைக்கும் இங்க இருக்கிற சுரங்கப்பாதையானா போகுதுன்னு சொல்றாங்க. இதுக்கு என்னடா ப்ரூஃப்னு கேட்டீங்கன்னா இங்க இருக்கிற சுரங்கப்பாதைக்கும் அங்க இருக்கிற அரண்மனைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் தாங்க. ஆனாலும் 5 கிலோமீட்டர் சுரங்கப்பாதை போடுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. அந்த காலத்துல அவங்க கண்டிப்பா போட்டிருப்பாங்க. ஆனா இப்ப என்ன ஒரு பிரச்சனை கேட்டீங்கன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா அடைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு காலத்துல நம்மளுக்கு திறந்து வைக்கப்பட்டாங்கன்னா இதற்கான விடை நம்மளுக்கு கண்டிப்பா தெரியும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள கண்டினியூ பண்ணலாம். அடுத்த இடம் பார்த்தீங்கன்னா சஜ்ஜா மகாலுக்கு தாங்க போக போகிறோம். இதை கட்டினது இரண்டாம் சரபோஜி தாங்க. 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி செய்யப்பட்ட சஜ்ஜா மகாலுடைய வரைபடத்தை பாருங்களேன். 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி 5 மரபு கட்டிடம். நிறைய கட்டிட கலைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தாங்க பிரம்மாண்டமாக அமைத்திருக்காங்க. ஒவ்வொரு தளத்திலையும் ஜரோகோ சொல்லப்படுகிற ஜன்னல்கள் தாங்க அமைத்திருக்காங்க. இதன் வழியா அரசு குடும்பங்கள் மக்கள்களை பார்வையிடமாக அமைத்திருக்காங்க. அந்த காலத்துல இந்த அரண்மனை எப்படி இருந்ததுன்னு பாருங்களேன். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கூட கம்பீரமாக தாங்க இருக்கும். ஆனா தஞ்சாவூர்ல இருக்கிற மக்கள்கள் இது என்னன்னே தெரியாம இருக்கிறதாங்க இன்னைக்கு ஒரு கசப்பான உண்மை.
அடுத்து நம்ம போக போகிற இடம் நாயக்க தர்பார் மண்டபம்.
எவ்வளவு அழகும் பிரம்மாண்டமும் கம்பீரமாகவும் இருக்குல்ல. அந்த காலத்துக்கே நம்மளை கூப்பிட்டுட்டு போகிற மாதிரி இருக்குல்ல. முதல்ல இந்த மண்டபம் கட்டியது யாருங்க? தஞ்சை நாயக்கர்களால் கட்டப்பட்டு தஞ்சை மராத்தியர்களால் புதுப்பிக்கப்பட்டது. முதல்ல இந்த தஞ்சை நாயக்கர்கள் யார்? சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள். பாண்டியர்கள் வீழ்ச்சிக்கு பிறகு சுல்தானியர்கள் கொஞ்சம் காலம் ஆட்சி செய்யறாங்க. சுல்தானியர்களை வீழ்த்தின விஜயநகர பேரரசு அவர்களுக்கு கீழே இருந்த நாயக்கர்களை தமிழ்நாட்டுக்கு அனுப்பி அவங்க சார்பா ஆட்சி செய்ய சொல்றாங்க. இப்படி 500 வருடம் முன்னதாகவே தஞ்சாவூர்ல ஆட்சியை பிடித்தவர்கள் தாங்க இந்த செவ்வப்ப நாயக்கர்கள். அதுக்கப்புறம் அச்சுதப்ப நாயக்கர், ரகுநாத நாயக்கர், விஜயராகவ நாயக்கர், பல நாயக்கர்கள் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ஆட்சி செய்திருக்காங்க. கிட்டத்தட்ட 150 வருடமாக ஆட்சி செய்திருக்காங்க. கிபி 1532லிருந்து 1675 வரைக்கும் ஆட்சி செய்திருக்காங்க. சரி, இவங்க தஞ்சாவூருக்கு என்னெல்லாம் செய்திருக்காங்க நம்ம பார்ப்போமா? தஞ்சை பெரிய கோயிலை சுத்தி இருக்கிற சின்ன கோட்டையை கட்டியது செவ்வப்ப நாயக்கருங்க. பெரிய கோட்டையை கட்டியது விஜயராகவ நாயக்கருங்க. தஞ்சை பெரிய கோயில் 12 அடி பிரம்மாண்டமாக இருக்கிற இந்த நந்தி மண்டபம் கட்டியதும் இந்த மன்னர்கள் தாங்க. நந்தி மண்டபம் பக்கத்திலே பாருங்க, அவர்களுடைய சிலைகளும் வைத்திருப்பாங்க. டென்மார்க்காரங்க தரங்கம்பாடி கோட்டையை அமைத்து நம்ம கூட வணிகம் பண்ண காரணமாக இருந்தவர் ரகுநாத நாயக்கருங்க. இப்போ உங்களுக்கு இவங்க தஞ்சாவூருக்கு என்னெல்லாம் செய்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிந்திருக்கும். சரி வாங்க, மறுபடியும் நம்ம நாயக்கர் தர்பார் மண்டபத்துக்கு போவோம். இந்த நாயக்கர் தர்பார் மண்டபத்துல ஒரே கல்லால் கட்டப்பட்ட ஒரு பெரிய கருங்கல் தளம் இருக்குங்க. அந்த காலத்துல எவ்வளவு அருமையா அமைத்திருக்காங்கன்னு பாருங்க. தளத்துக்கு மேலேயே பாருங்க, தத்துவமாக அமைக்கப்பட்ட பளிங்கு சிலை இருக்குங்க. இந்த சிலையில இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா மராத்திய மன்னர் இரண்டாம் சரபோஜி தாங்க. இவர் தான் இந்த மண்டபத்தை புதுப்பித்திருக்காருங்க. அப்படியே சிலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ராமர் பட்டாபிஷேகம் நடந்திருக்குங்க. அந்த மாதிரி இந்த சிலையை பார்த்தீங்கன்னா அமைத்திருக்காங்க. ஆனா என்ன ஒரு கொடுமைனா, எங்க பார்த்தாலும் மக்கள்கள் வரலாறு சிறப்புமிக்க இந்த இடத்துல ஏதான் அவங்க பேரில் எழுதி இந்த இடத்த பார்த்தீங்கன்னா டேமேஜ் பண்றாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. அடுத்து நம்ம போக போற இடம் சங்கீத மகாலுங்க. சங்கீத மகால்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஆடல், பாடல், இசை, நடனம் இந்த மாதிரி கலைஞர்களுக்காகவே அரண்மனையில இருக்கிற பகுதிங்க. இப்ப இந்த இடம் இப்படி இருக்குன்னா சுமார் 150 வருடத்துக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்திருக்கணும்னு நீங்க ஒரு இமேஜினேஷன் பண்ணி பாருங்க. அடுத்து நம்ம போக போற இடம் மணிக்கோபுரமுங்க. அந்த காலத்துல இங்க ஒரு பெரிய மணி இருந்ததாகவும், ஒரு மணிக்கு ஒரு தடவை மணி அடிக்கும் போது தஞ்சாவூர் முழுக்க இந்த மணி சத்தம் கேட்டதாகவும் இங்க இருக்கிற ஊர் மக்கள் சொல்றாங்க. ஆனா இப்போ மணியும் இல்ல, மேல சுத்தி பார்க்கறதுக்கு அனுமதியும் இல்லைங்க. ஆனா அந்த காலத்துல எவ்வளவு பிரம்மாண்டமாக இருந்ததோ அதே மாதிரி இந்த காலத்திலயும் பிரம்மாண்டமா தாங்க இருக்கு. மணிக்கோபுரம் தளத்துக்கு கீழே பாருங்களேன், மேலே பார்த்தீங்கன்னா நாயக்கர்களால் கட்டப்பட்ட மணிக்கோபுரம் தெரியுது. கீழே பார்த்தீங்கன்னா கருங்கலால் கட்டப்பட்ட ஒரு அரண்மனையுடைய பேஸ்மெண்ட் தெரியுது. ஆனால் இது யார் கட்டியது, இது யார் அழித்ததுன்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, அந்தப்புறம் வெடித்து சிதறிய இடமாக கூட இருக்கலாம். நான் சொன்னேன்ல, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா திருமணத்திற்கான போர் நடந்த இடமாக கூட இருக்கலாம் சொன்னார் தஞ்சாவூர்ல. சரி, திருமணத்திற்கான போர் எங்க நடந்தது, எப்படி நடந்ததுன்னு இந்த வீடியோல நீங்க பாருங்க. சரஸ்வதி மகால் நூலகத்துக்கு வரலாங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அழகான ஓவியமும் நம்மளை வர வைக்கிறதுங்க. அனுமன் இருக்காருங்க, கஜலட்சுமி இருக்காங்க, கிருஷ்ண ருக்மணி சத்யாபாமா கூட இருக்காங்க. அடுத்து அரண்மனை அருங்காட்சியகம்ங்க. இங்க மராத்திய ஆட்சி காலத்துல பயன்படுத்தப்பட்ட பொருட்களும் பார்வைக்கு வைத்திருக்காங்க. ஆனா என்ன ஒரு கொடுமைனா, இங்க இருக்கிற வருமானத்தை வைத்து மட்டும் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ரன் பண்ண முடியாது. நிறைய மக்கள்கள் இங்க வந்து பார்வையிட்டாங்கன்னா இதோடைய எதிர்காலமானது மாற்றப்படலாம். அது உங்க கையில தாங்க இருக்கு. திருமணத்திற்கான போர் 350 வருடத்துக்கு முன்னாடி தஞ்சாவூரை பார்த்தீங்கன்னா விஜயராகவ நாயக்கர் ஆட்சி பண்றாருங்க. இன்னொரு சைடுல பார்த்தீங்கன்னா மதுரை ராஜ்யத்தை மதுரை சொக்கநாத நாயக்கர் ஆட்சி செய்யறாருங்க. இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இரண்டு அரசு குடும்பத்திலும் நடுவுல ஒரு மிகப்பெரிய பகை இருக்குங்க. இதற்கு காரணம் என்னன்னு தெரியுமா? 2 தலைமுறைக்கு முன்னாடி தஞ்சாவூரை பார்த்தீங்கன்னா நாயக்கர் குடும்பத்துல இருந்து மதுரை திருமலை நாயக்கருக்கு பொண்ணு கொடுத்திருக்காங்க. அப்போ இந்த அரசி திருமலை நாயக்கர் மதுரையில் இருந்த அரண்மனையை பார்த்து, இது என்ன பெரிய அரண்மனை, எங்க அப்பாவுடைய தஞ்சை அரண்மனை பக்கத்திலேயே வர முடியாதுன்னு சொல்றாருங்க.
இதை கேட்டு ஆத்திரமடைந்த திருமலை நாயக்கர் தன்னுடைய வாளை எடுத்து அவங்கள குத்திடுறாரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இரண்டு குடும்பத்துக்கும் பெரிய பகை உண்டாகுதுங்க. இவங்களுக்குள்ள திருமண உறவு முழுசா அறுந்து போகுதுங்க. காலம் உருண்டோடுது. மதுரை ஆட்சி செய்துட்டு இருக்கிற சொக்கநாத நாயக்கர் தஞ்சை விஜயராகவ நாயக்கர் பொண்ணை திருமணம் செய்து கொள்ள விரும்புறாருங்க. பொண்ணு கேட்டு ஆளுங்களை தஞ்சாவூருக்கு அனுப்புறாருங்க. வந்து சேர்ந்த இவங்களை பார்த்த உடனே விஜயராகவ நாயக்கருக்கு பயங்கரமா கோபம் வருதுங்க. எவ்வளவு தைரியமாக இருந்தா பழசெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் எங்க வீட்டுல வந்து பொண்ணு கேட்பீங்கன்னு சொல்லி அவங்கள அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. இதை கேட்ட சொக்கநாத நாயக்கர், அன்பா கேட்டா வழிக்கு வர மாட்டீங்கல்ல, இப்ப எங்களுடைய படைக்கு பதில் சொல்லுங்கன்னு ஒரு பெரிய படையை தஞ்சாவூருக்கு அனுப்புறாருங்க. மதுரை படை தஞ்சாவூர் முற்றுகையிட்டு தாக்கி ஊருக்குள்ள நுழையிறாங்க. தஞ்சை விஜயராகவ நாயக்கருக்கு கடைசியில் ஒரு செய்தி அனுப்புறாருங்க. உங்க பொண்ணை கொடுத்தா போதும், இந்த போரை பாத்தீங்கன்னா நாங்க நிறுத்திடுவோம்னு சொல்றாருங்க. அதற்கு அவர் உயிரே போனாலும் எங்க வீட்டு பொண்ணை மதுரைக்கு தரவே மாட்டேன்னு சொல்றாருங்க. இன்னும் போர் பெருசா வெடிக்குதுங்க. கடைசியில மன்னரே போர்ல இறங்குறாருங்க. இப்ப விஜயராகவ நாயகருக்கு நம்ம போர்ல ஜெயிப்போமான முழுசா நம்பிக்கை இல்லைங்க. ஆனா ஒருவேளை நம்ம போர்ல தோத்துட்டா மதுரை நாயக்கர் நம்மளையும் நம்ம படையையும் அழித்த பிறகு நம்ம பொண்ணை கூட்டிட்டு போயிடுவாருன்னு நினைக்கிறாருங்க. உடனே அந்த புறத்துக்கு ஒரு முக்கியமான செய்தியை அனுப்புறாருங்க. யாரையும் அந்த புறத்துக்கு நெருங்க விடக்கூடாதுன்னு, எந்த ஒரு கட்டத்திலையும் நம்ம தோக்குற மாதிரி தெரிஞ்சதுன்னா மறுபடியும் இன்னொரு செய்தி வரும், அப்போ அந்த நொடியே அந்த புறம் முழுசா வெடித்து அழிக்கப்படும்னு சொல்றாருங்க. தஞ்சை அந்த புறத்துல அரசு குழந்தைகள் மகளிர்கள் எல்லாம் தைரியமாக உட்கார்ந்து இருக்காங்க. அந்த புறத்துல சுத்தி வெடிமருந்துகள் வைக்கப்பட்டு தயார் நிலையில் இருக்குங்க. வீரத்தோட போர் புரிந்தாலும் விஜயராகவ நாயக்கர்களால ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியலங்க. உடனே அந்த புறத்துக்கு செய்தி போகுதுங்க. ஒரு பக்கம் மன்னர் சரிந்து விழுறாரு, இன்னொரு பக்கம் அந்த புறம் வெடித்து சிதறுதுங்க. அரசு மகளிர் குழந்தைகள் எல்லாரும் தீயில எரிந்து போறாங்க. இதற்கப்புறம் நினைத்தபடி பொண்ணு கிடைக்கலனாலும் சொக்கநாத நாயக்கருக்கு தஞ்சை ராஜ்யம் முழுசா கிடைக்குதுங்க. அவருடைய தம்பி அழகிரி நாயக்கரை தஞ்சாவூருக்கு ஆட்சி செய்ய சொல்றாருங்க. இதோட தஞ்சை நாயக்கர்களுடைய 150 வருடம் ஆட்சியானது முடிவுக்கு வருதுங்க. சரி, மறுபடியும் நம்ம அரண்மனையில தொடருவோம். அடுத்து நம்ம போக போற இடம் சரஸ்வதி மகால். இது சாதாரண லைப்ரரி இல்லைங்க. 400 வருடம் பழமை வாய்ந்த library. Tamil, English, French, Germany, Italian, Sanskrit, Marathi, Hindi, Telugu எத்தனையோ மொழிகளை நூல்களை இங்கே வைத்திருக்காங்க. இங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 24,000 ஓலை சுவடைகளை பார்த்தீங்கன்னா பாதுகாக்கப்பட்டிருக்குங்க. சாதாரணமான மன்னர்கள் எல்லாம் போர்களிலும் வீரத்திலும் தான் அறிவு மிக்கவர்களாக இருப்பார்னு எல்லாரும் நம்ம நினைப்பது உண்டு. ஆனா அது உண்மை இல்லைங்க. அறிவு சார்ந்த விஷயத்திலையும் நிறைய பண்ணி இருக்காங்க. அரசு குடும்பத்துக்கு தற்போதையமாக அமைக்கப்பட்டது தாங்க இந்த நூலகம். மராத்திய மன்னர் இரண்டாம் சரபோஜியால் தாங்க இந்த நூலகம் பெரிய அளவுல விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. மறுபடியும் அரண்மனைக்கு வரலாங்க. நடுவுல மன்னர் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல கூடாரம் அமைத்திருக்காங்க. பின்னாடி சுவற்றுல தஞ்சை மராத்திய வம்சத்துக்கு கடைசி மன்னரான இரண்டாம் சரபோஜித்துடைய ஒரு பக்கம் திவான் இருக்காருங்க, அதாவது மந்திரி இருக்காருங்க. இன்னொரு பக்கம் இடுப்புல வாளோடு இருக்காரே இவர் தளவாய், அதாவது படைத்தளபதி இருக்காருங்க. இது மூலிகையால் தீட்டப்பட்ட ஒரு அழகான ஓவியம்ங்க. இந்த வீடியோ யாருன்னா புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் நான் கொடுக்குறேன். ப்ளீஸ் யாருமே இந்த மாதிரி போயிட்டு வரலாறு சிறப்புமிக்க இடத்துல பார்த்தீங்கன்னா பேர்களை எழுதாதீங்க. அடுத்து நம்ம ஒரு மிகப்பெரிய வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்க வரேன். நான் தான் உங்கள் அரவிந்த். நம்ம சேனல் என்ன புதுசாக பார்த்துருந்தீங்கன்னா நெவர் கிவ் அ ஃபேமிலி அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்கள் ஆதரவை தாங்க. சரி, அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். Bye guys, love you guys.